என்னுடைய பாதத்தில் நீ வைத்த நம்பிக்கை உன் கர்மத்தின் சுமையை ஏற்கனவே குறைத்து விட்டது. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் ஒவ்வொரு அன்பான செயலும் தான் உன் பழைய கர்மாவை கரைக்கும் தீபமாக உள்ளது. அதை பற்றி பயப்படாமல் கேட்டு மகிழ்ச்சி அடைவாயாக. உன் கர்மா எப்படி குறைந்தது என்பதை சொல்கின்றேன். அதற்கான பலனையும் இப்பொழுது கொடுக்கின்றேன். முழுமையாக கேட்டுக்கொண்டாலேயே உன்னுடைய கர்மா அறவே அகன்றுவிடும். பிறருக்கு தீங்கு நினைக்காமல் நன்மை விரும்பிய எண்ணங்கள் உன் கர்மத்தை மெலிதாக்கியது. பசித்தவருக்கு நீ கொடுத்த உணவு, துன்பப்படுவோருக்கு நீ கொடுத்த ஆறுதல், இது உன் கர்மத்தை கரைத்தது. நீ என்னை நம்பி சொன்ன ஒவ்வொரு மந்திரமும் உன்னுடைய பாவ கடனை அழித்தது. உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மனதில் மன்னித்தது உன் சுமையை பாதியாகவே குறைத்தது. இப்படி உன்னுடைய கர்ம பலன் உன் உன்னை விட்டு விலகி சென்று விட்டது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த செயல்கள் இனி எளிதாகவே நடைபெறும். உன்னுடைய வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும். சந்தோஷம் உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறக்கும். உடல், மனம், பொருள் அனைத்துமே இனி சீராகிவிடும். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பமாக பல நல்ல விஷயங்கள் வந்து உன்னை மகிழ்விக்கும். முக்கியமான ஒன்று மனதிற்கு தேவையான அந்த அமைதி நிலையும் நிம்மதியான ஒரு மனநிலையும் தான். அது இப்பொழுது கிடைத்து விட்டது. கர்மா உன்னை கட்டி வைக்க முடியாது. என்னுடைய அருள் உன்னை விடுவித்து விட்டது. இனி நீ சுமையற்ற பறவையைப் போல சுதந்திரமாக இருப்பாய். உன்னுடைய வாழ்வில் நல்லதையே தான் நான் நடத்தி வைப்பேன். உன்னுடைய விருப்பங்கள் எதுவானாலும் அதை நீ சுலபமாக அடைந்து விடுவாய். உன்னுடைய உல இலக்கு எதுவானாலும் அதில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த இலக்கை நீ எட்டி பிடிப்பாய். உன் முயற்சிகள் ஒவ்வொன்றும் மாபெரும் அளவில் வெற்றியை பெறும். நீ கேட்டது எளிதில் உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய மனம் எப்பொழுதுமே ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்க ஆரம்பிக்கும். பிறருக்கு நீ சிரிப்பை பரிசாக அளிப்பது கூட உன்னுடைய கர்மாவை மெலிதாக்கியது. நம்மிடம் உள்ளதை எதையும் எதிர்பார்க்காமல் பகிர்ந்தால் அது நம் பாவத்தை சிதைக்கிறது. உன்னை காயப்படுத்தியவர்களை நீ மன்னித்த தருணம் உன்னுடைய இதயத்தில் இருந்த சுமை முழுவதுமாக அகன்றது. மன்னிக்காத மனம் கர்மத்தை அதிகரிக்கும், மன்னிக்கும் மனமோ கர்மத்தை குறைக்கும். ஓம் சரவணபவ என்ற ஒவ்வொரு ஒளியும் தீய கர்மாவை எரித்து தூள் தூளாக்கும். இந்த ரகசியத்தை இப்பொழுது உனக்கு நான் தெரிவிக்கின்றேன். இதை பயன்படுத்தி உன் கர்மத்தை முழுவதுமாக நீ குறைத்துக்கொள். தியானம் மனதை தூய்மைப்படுத்தி புதிய பாவங்களை உருவாக்காமல் தடுப்பதற்கான வழி. அதனால் தான் சொல்கின்றேன், தியானம் செய், மனதை கட்டுக்குள் வை, மனதை தூய்மைப்படுத்து, பாவங்களை உருவாக்காமல் தடுத்துக்கொள் என்று. உண்மையை பேசுதல், சுத்தமாக வாழுதல், கபடமில்லாமல் நடப்பது, இவை அனைத்துமே உன் கர்மத்தை அழித்து விட்டது.
நோயாளிக்கு மருந்து கொடு, முதியவருக்கு ஆதரவு கொடு, கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய். இவை கர்மாவை எரிக்கக்கூடிய தீப ஒளி. என்னுடைய பாதத்தில் விழுந்து நான் உன் கையில் என்ற பக்தியுடன் சொன்னால் உன் பாவம் உன் சுமையாக இல்லாமல் அவர் சுமையாக மாறிவிடுகின்றது. அதாவது இந்த முருகனே உன் சுமையை தாங்குகின்றேன். நல்லதையும் கெட்டதையும் புரிந்து தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருக்க கற்றுக் கொடுப்பதுதான் அறிவு. அறியாமையால் வந்த கர்மம் அறிவால் கரைகின்றது. அப்படிப்பட்ட ஞானத்தை நான் உனக்கு போதித்து உன்னுடைய கர்மத்தை பனி போல உருக செய்கின்றேன். சூரிய கதிர்கள் படும் பொழுது பனி கரைவது போல என்னுடைய அருள் படும் பொழுது உன்னுடைய கர்மங்கள் விலகுகின்றது. அன்பு, மன்னிப்பு, பக்தி, சேவை, உண்மை இவை எல்லாமே சூரிய கதிர்கள் போல. அந்த கதிர்கள் மிகவும் வலிமையானது முருகனுடைய அருள். என் பாதத்தில் சரணடைந்த உன்னுடைய கர்மங்கள் எரிந்து சாம்பலாகி விட்டது. உன் வாழ்க்கை இனி மேலும் மேலும் இன்பத்தை மட்டுமே காணும். நல்லது நடக்கும்.